வணக்கம். vijay நடிக்கும் ஜனநாயகன் படத்தில் மொத்தம் எத்தனை பாடல் தெரியுமா? வெளியான ஜனநாயகன் படத்தின் புதிய அப்டேட், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கும் நடிகர் vijay அவர்கள் தற்பொழுது அரசியல் களத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்.
தினமும்
தினமும் அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை vijay அவர்கள் செய்து வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, மற்றொரு பக்கம் தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்திலும் vijay அவர்கள் நடித்து வருகிறார்.
குறிப்பாக
விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் ஜனநாயகன் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது.
மேலும்
இது vijay அவர்களது கடைசி படம் என்பதால் வழக்கமான thalapathy படங்களுக்கு இருக்கும் எதிர்பார்ப்புகளை விட இப்படத்திற்கு அதிகமான ஹைப் இருந்து வருகிறது.
இப்படிப்பட்ட
நிலையில் தற்போது ஜனநாயகன் படத்திலிருந்து ஒரு முக்கியமான தகவல் கிடைத்திருக்கிறது.
அதாவது
அதாவது vijay நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தில் மொத்தம் ஐந்து பாடல் காட்சி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அனிருத்
இசையில் உருவாகும் இப்படத்தில் ஐந்து பாடல் காட்சி இருப்பது vijay ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக உள்ளது.
மேலும்
இப்படத்தின் முதல் பாடல் மிக விரைவில் வெளியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அதாவது
vijay அவர்கள் ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் நடிப்பு என செம பிஸியாக இருந்து வருகிறார்.
எனவே
vijay அவர்கள் மாதம் பதினைந்து நாட்கள் அரசியலுக்கு, பதினைந்து நாட்கள் படத்திற்கு என ஒதுக்கியுள்ளதாக தகவல்கள் வருகின்றன.
அதன்
காரணமாகத்தான் மார்ச் மாதத்திற்குள் முடிய வேண்டிய இப்படத்தின் படப்பிடிப்பு மே மாதம் வரை செல்ல இருப்பதாக கூட தகவல்கள் வந்துள்ளன.
இதனால்
அவ்வப்போது சில அப்டேட்டுகளை கொடுத்து ரசிகர்களை குஷிப்படுத்த படக்குழு திட்டமிட்டுள்ளது.
அந்த வகையில்
மிக விரைவில் ஜனநாயகன் படத்தின் முதல் பாடல் வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
நடிகர்.
vijay அவர்களது ஜனநாயகன் படத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள் இருப்பதாக வெளியாகியுள்ள இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.